நாளின் செய்யும் வினிதாரின் செய்யும் என்னை நாடி வந்து கோழியின் செய்யும் கொடுங்கூற்றியின் செய்யும் குமரேசர் இத தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் அஞ்சு முதல் பதினொன்று வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி புத பகவான் ஆட்சி பெறும் வீடு உச்சம் பெறும் வீடு இப்பொழுது இந்த புத பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழகத்தில் இருக்கார் பதினோராம் இடத்தில் ராசிநாதன் இருப்பது மிக மிக சிறப்பு குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார் செவ்வாயும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கார் குரு பார்வை கோடி நன்மை ராசியை பார்க்குறார் மூணாம் இடத்தை பார்க்குறார் அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் ஏழர் ஆகியவை இருக்கிறார் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த கன்னி ராசி உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களில் உள்ளடக்கிய ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும் ஏன்னு சொன்னால் ஒம்பதில் குரு இருக்காருங்க ஒம்பதில் குரு இருந்தால் அதை விட ஒரு பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்க கொடுத்து வைக்கணும் ஏன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது லிங்க்கு பாருங்கள் இந்த திரிகோணத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பதில் குரு இருந்தாலே எந்த அந்த ஒன்று அஞ்சு லிங்க் பண்ணிக்கும் பார்வையால் இப்போ அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் ஏற்கனவே ராசிநாதன் பதினோராம் இடத்துல இருக்கார் சூப்பராக இருக்கார் எண்ணி இசையில் ஈடேறப் போகிறது தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறப் போகிறது ஏற்கனவே போ ஒரு க ஒரு இது பள்ளி வச்சுருப்பீங்க ஆட போடாமல் பாதியில் விட்டு வந்திருப்பீங்க நீங்கள் அது பார்த்தா கூப்பிட்டு பெரிய லெவலில் ரீச் ஆகும் சக்ஸஸ் ஆகும் அதுபோல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை கோடி நன்மை ராசியை குரு பார்க்குறார் ஏற்கனவே ராசியில் கேது இருக்கிறார் தனித்த கேது இருந்தாலும் குரு பார்த்ததுன்னு சொன்னால் இன்னும் பிரமாதம் ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் இருக்கும் ரெண்டாவது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய குருமார்கள் ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் ஆன்மீக சிந்தனையாளர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம் செழிப்பான வாரம்னு கூட சொல்லலாம் க அதாவது கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம் தெளிவான சிந்தனை சூழல் இருக்கும் மற்றவர்களால் பாராட்டப்படுவீர்கள் பத்திரிகை துறை மீடியா எழுத்துத்துறை ஆன்மீகத்துறை எழுத்துத்துறை மற்றபடி கணிதம் இப்படி அதாவது வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோதிட அன்பர்கள் இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான ஒரு வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு ராசியை குரு பார்க்குறா ராசிநாதன் பதினொன்றில் இருக்குது இது ஒன்றையும் போதும் சாதிச்சாச்சு இந்த கன்னிராசி அன்பர்கள் சாதனை மிகுந்த ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம் ரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கரன் பலனில் இருக்கார் நல்ல பண வருவாய் பொருள் வருவாய் இருக்கும் இருந்தாலும் குடும்பத்துக்காக செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் மூலாம் வீட்டை குரு பார்க்கிறார் இடம் என்பது உபஜயஸ்தானம் சகோதர பாவம் ஸோ சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக உங்கள் வீட்டுக்கு அவங்க வர பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலம் பிபிஓ சாப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தி லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடன கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் ஏற்படும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள் மற்றபடி இது செவ்வாயினுடைய வீடாக இருக்கிறதால வீர தீர பராக்கிரம இடமாக இருக்கிறதால ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்க ஏன்னா செவ்வாயும் பார்க்குறார் குருவும் பார்க்கறாரு இந்த காலகட்டத்தில் இந்த கண்ணீராசியில் பிறந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடியவங்க அது எந்த ஒரு விளையாட்டு துறையில் இருக்கட்டும் பத்தோடு பதினொன்னா இருப்பாங்க இது நாள் வரைக்கும் பார்த்தா இப்போ பார்த்தா சாதாரணமாக ஒரு கிரிக்கெட் இருப்பாங்க அவங்க மிஞ்சி போனால் இருபது ரன்னு கூட அடிச்சிருக்கா இருக்கா ஐஎஸ்டி இருபது ரன் கூட அடிச்சிருக்க மாட்டாங்க ஆனால் இப்போ பார்த்தா ஒரு நூறு ரன்னுக்கு மேலே அடிக்கக்கூடிய ஒரு நிலை தன்னை யாருன்னு நிரூபிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டம் ஏற்படும் அதாவது நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது நாலாம் வீட்டு அதிபதி ஒன்பதில் இருக்கார் தாய் தாய்மணி சொந்தங்களால் அனுகூலம் வண்டி வாகனங்களால் ஆதாயம் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க ஒன்றும் குறை கிடையாது மற்றபடி உங்களுக்கு சுகஸ்தானமும் திருப்திகரமாக இருக்குது எந்த குறையும் இல்லை அஞ்சாம் வீட்டை குரு பார்க்கிறேன் குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கும் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது அதாவது நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மருத்துவத்தின் உதவியோடு நாங்கள் இருக்க பா இது பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் கிடைக்கும் இல்லை உங்களுக்கு பூர்வீக சொத்து பிரிச்சுக்கல இந்த காலகட்டம் தாராளமாக பிரிச்சுக்கலாம் சீட்டாட்டம் ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாரம் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் சனி இருந்தாலும் அது வக்ரகதியில் இருக்கிறதால எதிரிகளால் சில நேரத்தில் தொல்லைகள் ஏற்படலாம் கடல் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்து விடும் மற்றபடி பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை ஏழில் ராகு இருக்கிறார் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு இந்த காலத்தில் லவ் கம் அரேஞ்சாக மாற்றுறாங்க அதனால் ஏழில் இருக்கிறதால காதலாயப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக போவீங்க அதையும் குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும் நண்பர்கள்கிட்டயே கருத்து வேறுபாடு வரும் எட்டாம் வீட்டையும் சனி பார்க்கறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க வீட்டில் இருக்கக்கூடிய வயதான பெரியவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு ஒன்பதில் குரு குருவருளும் திருவருளும் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அருளும் இருப்பதால் இந்த வாரம் நீங்க சாதிக்க போறீங்க சரித்திரம் படைக்க போறீங்க குறிப்பாக புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த பத்திரிகை துறை எழுத்துத்துறை மீடியா துறை அச்சகத்துறை ஏன் அரசாங்கத்தில் ப உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கும் சரி தனியார் துறையில் இருக்கிறவங்களும் சரி சொந்த தொழில் பண்ணுற அன்பர்களுக்கும் சரி இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம் சாதிக்கக்கூடிய சரித்திரம் படைக்கக்கூடிய மற்றவர்களால் ரெகக்னேஷன் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்ததற்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்